ஒன்றிய அரசின் அலட்சியம் இந்திய ஹஜ் பயணிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கக்கி வரும் ஒன்றிய பாஜக அரசு அவர்களது ஹஜ் புனித பயணத்திலும் அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பெரும்பாலான இஸ்லாமியர்களின் வாழ்நாள் கனவான ஹஜ் புனித பயணம் ரத்தாகியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜூன் மாதம் நடைபெறும் ஹஜ் புனித பயணத்தில் இந்தியா சார்பில் ஒன்று புள்ளி எழுபத்தைந்து லட்சம் பேர் பங்கேற்கலாம் என saudi அரசு அனுமதித்திருந்தது. இதில் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள் மூலம் செல்லும் பயணிகளுக்காக மெக்கா அருகே உள்ள மினா என்ற பகுதியில் ஐந்து மண்டலங்களில் இந்திய பயணிகளுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கட்டணம் செலுத்த காலதாமதமாவதை காரணம் காட்டி ஐந்து மண்டலங்களில் முதல் இரண்டு மண்டல ஒதுக்கீடுகளை saudi அரசு ரத்து செய்துவிட்டது. எஞ்சிய மூன்று மண்டலங்களுக்கும் கட்டணம் செலுத்தும் வசதியையும் நிறுத்தி வைத்துள்ளது. இத்தனைக்கும் பயணிகள் அனைவரும் கட்டணத்தை செலுத்தியதாக கூறப்படுகிறது. அதாவது ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள் மத்திய அரசின் சிறுபான்மை நலத்துறை மூலம் saudi அரசுக்கு கட்டணம் செலுத்துகின்றனர். அப்படி பயண ஏற்பாட்டாளர்கள் கட்டணம் செலுத்திய போதும் தூதரகம் மூலம் சவுதிக்கு கட்டணம் செல்வதில் தாமதம் என தகவல் வெளிவந்துள்ளது. எனவேதான் ஒன்றிய அரசின் அலட்சியம் மற்றும் அங்கிருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தின் அலட்சியமே இதற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சிக்கலுக்கு தீர்வு காண ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் saudi அரேபிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.